வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் தொடங்கி முதல் திங்கக்கிழமை. இன்னைக்கு 3ஆம் தேதி என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத கன்சல்டேட்டாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரே நிமிஷம் வீடியோ தான். ஒரு நிமிஷத்துலேயே எவ்வளோ வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத கன்சல்டேட்டில் பார்க்கலாம். மொத்தமாக 307 நிறுவனங்களில் இன்னைக்கு டேட்டில் ஓப்பனிங் இருக்குது. 307 நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு ரெடியாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷர்ஸுக்கு 26 நிறுவனத்தில் இருக்குது, ஹெல்ப்பருக்கு 19, junior merchandiser 17, production incharge 15, quality controller 12, fabric follow 12, data entry male female, office assistant, merchandiser, line சூப்பர்வைசர்னு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. இந்த வேலை வாய்ப்பெல்லாம் நீங்கள் என்னென்ன சம்பளத்தில் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன். இப்போ பாருங்க, சீனியர் மெர்ச்சன்டைசர்லாம் 58,000 வரைக்கும் சம்பளத்தில் 3 கம்பெனியில் இருக்குது. ஜூனியர் மெர்ச்சன்டைசர் 39,000 வரைக்கும் சம்பளத்தில் 17 கம்பெனியில் இருக்குது. மெர்ச்சன்டைசருக்கு 9 கம்பெனியில் இருக்குது. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கெல்லாம் 39,000 வரைக்கும் சம்பளத்தில் 15 கம்பெனியில் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற அனைத்து வேலை வாய்ப்பும் உங்கள் கைபேசியில் இப்போவே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ம ஜிவிஎஸோட மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே அதுக்கான லிங்க் கொடுக்குறேன். அப்படி இல்லைனாலும் கூகுள் பிளே ஸ்டோரில் போய் GVS Jobsன்னு கொடுத்தீங்கன்னா போதும், டவுன்லோட் ஆயிரும். அனைத்து வேலை வாய்ப்பும் பார்த்துட்டு நீங்கள் எதிர்பார்க்குற வேலையை எதிர்பார்க்குற ஏரியாவில் ஜிவிஎஸ் ஹெச்ஆர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களை ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. பிப்ரவரி மாதம் தொடங்கிருச்சு. நிறைய பேர் இந்த மாதம் ஜாயின் பண்ணணும்னு நினைப்பீங்க. நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற அத்தனை பேர்த்துக்கும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான வேலை வாய்ப்பை ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் ரெடியாக வச்சுருக்காங்க. மொபைல் ஆப்பை பாருங்கள், உங்களுக்கான வேலை வாய்ப்பை கூப்பிடுங்க. அப்படி இல்லைனாலும் 9629222277க்கு ஹெல்ப்பர், செக்கர், டெய்லர், சமையல் வேலை, வீட்டு வேலை, டிரைவர் நிற்கிறவங்கெல்லாம் கால் பண்ணுங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை அப்போவே கம்பெனி நம்பரை அனுப்பிச்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஷார்ட்டாக என்னென்ன வேலை வாய்ப்பு என்னென்ன சம்பளத்தில் இருக்குதுங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம். மொபைல் ஆப்பை எப்படி யூஸ் பண்ணுறதுங்க இதில் சொன்னோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.